ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலினுடைய ஆவணி மூலத் திருவிழாவிலே சோமசுந்தர சொக்கநாத பெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த ஒரு அற்புதம். ஏழைக்காக இறங்கி வந்தும் அடியவருக்காக பிரம்படிப்பட்டும் தமிழ் மண்ணை தலையில் சுமந்தும் மதுரையின் மன்னவன் பாண்டியர் குலத்தினுடைய பேரொளியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுள் சொக்கநாத பெருமான் கூலியாளாய் வந்த அற்புத திருக்கோலம் காண கிடைக்காத கற்பகத் தரு போல இந்த நிகழ்வு நம் பொருட்டு நமக்காக ஈசன் தலையிலே மண்ணை சுமக்கிறான். நாம் மிதிக்கிற மண்ணை ஈசன் தலையிலே சுமப்பதற்கு என்ன காரணம்? மதுரையை அரிமர்த்தன பாண்டியன் ஆண்டு வருகிறான். அந்த சமயத்திலேதான் அரசாங்க பொருளை கொடுத்து குதிரை வாங்கி வரச் சொல்லி மாணிக்கவாசக பெருமானை அனுப்பி வைக்கிறான். தென்னவன் பிரம்மராயன் என்கிற பட்டத்தை பெற்ற திருவாத ஊரார் என்று அழைக்கப்பட்ட மணிவாசக பெருமான் அதை எடுத்துக்கொண்டு போய் முழுக்க முழுக்க சிவப்பணி ஆற்றிவிடுகிறார். எனவே குதிரைகள் வரவில்லை. வந்த குதிரைகளும் எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமானே குதிரை தலைவனாக வந்து அந்த குதிரைகளை வழங்க அது நரிகளாக மாற கோபம் கொண்ட மன்னன் மணிவாசகரை தண்டிக்க வைகை ஆற்றினுடைய சுடு மணலிலே நிற்க வைத்தான். பொறுத்து கொள்வாரா சோமசுந்தர கடவுள் சொக்கநாத பெருமான்? தன் பக்தனுக்கு ஒன்று என்றால் ஓடி வந்து விடுவார் அல்லவா? உடனே தனது திருவிளையாடலை அங்கு அரங்கேற்றம் செய்தார். வைகை நதியிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடச் செய்தார். வானலாவி பெருகி வரும் வைகை ஆற்று வெள்ளம் கரையை உடைத்து கொண்டு மதுரையை அழிக்கப் போகிற ஒரு நிலை வந்த பொழுது பாண்டிய மன்னன் அமைச்சர்களை கலந்து ஆலோசிக்கிறான். அந்த ஆலோசனையில் வீட்டுக்கு ஒருவர் மண் சுமந்து வைகை கரையை வலுப்படுத்தும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த நேரத்திலேதான் சொக்கன் திருவுள்ளத்திலே இன்னொரு சிறப்பையும் செய்ய வருகிறான். அவனையே நினைத்து அவனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி வந்தி என்கிற மூதாட்டி. இவள் பிட்டு சுடும் தொழில் செய்யக்கூடியவள். பிட்டு வியாபாரத்திலே வருகின்ற அந்த பணத்திலே சிவ கைங்கரியம் செய்பவள். அது மாத்திரமா, பிட்டு எடுத்தவுடன் முதலிலே வருகிற பிட்டு ஈசனுக்கு என்று எடுத்து வைத்துவிட்டு தான் தொழிலை தொடங்கக்கூடியவள். எப்படியாவது சொக்கனின் அருளை பெற வேண்டும் என்று தவம் கிடக்கிறாள் வந்தி கிழவி. சோமசுந்தர கடவுளுக்கு பிட்டை படைத்து விட்டுதான் ஏனையோருக்கு விற்பனை செய்து வந்த அந்த சூழலிலே வைகை கரையை வலுப்படுத்த மன்னன் ஆணைப்படி வீட்டுக்கு ஒருவர் வந்தார்கள். தனக்கு யாரும் இல்லையே என்று வந்தி சொக்கநாதனை வேண்டி கண்ணீர் மல்கினாள். அடியவருக்காக அங்கே மாணிக்கவாசக பெருமானையும் காப்பாற்ற வேண்டும். அதே நேரத்திலே பிட்டுக்கு இங்கே அற்புதமாக பிட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வந்தி கிழவிக்கும் அருள வேண்டும் என்கிற அந்த நிலையிலே சிவபெருமானே கூலியாளாய் தோளிலே மண்வட்டியோடு வருகிறான்.
வந்தவுடன் கூலி என்ன என்று கேட்டான். நான் என்ன பணத்தையா தரப்போகிறேன், உனக்கு பிட்டை தருகிறேன், அனுதினமும் இறைவனுக்கு வைக்கிற பிட்டையே நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னார். அது போதும் அது போதும் என்று சொல்லி மண்வெட்டியோடு வைகை நதிக்கு வந்தார் எம்பெருமான். வைகை கரைக்கு வந்த இறைவன் மண் சுமந்து கரையை வலுப்படுத்தாமல் நீரில் குதித்தும் மற்றவர்கள் சுமந்து வரும் மண்ணை கீழே தள்ளிவிட்டு ஆடியும் பாடியும் விளையாட்டு தொடங்கினார். அந்த காட்சியைத்தான் இப்பொழுது அந்த சிவாச்சாரிய பெருமக்கள் நமக்கு அற்புதமாக நடித்து காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் நடிப்பு மாத்திரமல்ல, இதுதான் உண்மை சம்பவம். நம்முடைய பெருமைக்குரிய ராஜா பட்டர் அவர்கள் இப்பொழுது சொக்கநாத பெருமானாக அந்த பிட்டை சாப்பிடுவதற்காக அந்த அற்புதமான புட்டுத்தோப்பு மண்டபத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான், சோமசுந்தர கடவுள், பிரியாவிடை சமேதராக இருக்கக்கூடிய எம்பெருமான் அன்னை மீனாட்சி, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், இங்கே திருவாதூரில் இருக்கக்கூடிய மணிவாசக பெருமான் என அத்தனை பேரும் அந்த மண்டபத்திலே இருக்க, பக்கத்திலே இருக்கிற மண்டபத்திலே அங்கே அமர்ந்து அந்த வரலாற்றை அவர் சொல்லி அதன் பிறகு அந்த படுத்து உறங்குகின்ற அற்புதமான காட்சியை, அதனைத் தொடர்ந்து அரிமர்த்தன பாண்டியன் வருகிறான். இப்படி எந்த வேலையும் செய்யாமல் படுத்து கிடக்கிறானே, இவன் யார் என்று கேட்ட பொழுது இவர்தான் வந்திக்கிழவியின் ஆள் என்று சொன்ன பொழுது தன் கையில் வைத்திருந்த தங்க பிரம்பால் இறைவனின் முதுகிலே அப்படியே தடவி எடுக்கிறார். இறைவன் மீது பட்ட பிரம்பு அடி ஆலால சுந்தரன், சோம சுந்தரன், கல்யாண சுந்தரனாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் மீது பிரம்பு அடிப்பட்டது உட்பட மிக அழகாக அத்தனை பிரம்படியையும் அனைத்து உலக மக்கள் அனைவரின் மீதுமாக விழச் செய்து ஒரு அற்புத திருவிளையாடலை நிகழ்த்தினான். இந்திராதி தேவர்களையும் அந்த அடியின் வழி விட்டு வைக்கவில்லை. எல்லா உயிர்களுக்கும் அந்த அடி விழுந்தது. நேற்றைக்கு அந்த இடத்திலே நின்று அந்த அடியை வாங்கியவன் என்கிற அந்த அடிப்படையிலே தான் இதை பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எல்லாம் வல்ல இறைவன் மீது விழுந்த அடி உலகத்து உயிர்கள் மீதெல்லாம் விழுந்தது. உடனே அந்த இடத்திலே வேகமாக அந்த மண்ணை எடுத்து கொண்டு போய் அந்த கரையை அடைத்து விட்டு ஈசன் மறைந்து போகிறான். மறைந்து போன ஈசன் நந்தி முதலிய கணாதிபர்களுடன் வந்து வானத்திலே தோன்றி மூதாட்டிக்கு அருள் புரிந்தான். அந்த நேரத்திலே இந்த செயலை கண்ட மன்னன் பதறிப்போனான். அசரீரியாகச் சொன்னது, நீ தர்ம வழியில் பெற்ற பணங்களையெல்லாம் எம் சிவப்பணிக்கு மணிவாசக பெருமான் செலவு செய்தான். எனவே அவன் பொருட்டு இனிமேல் எந்த மாறுதலையும் நீ செய்ய வேண்டாம். எல்லாம் விதிப்படிதான் நடந்தது. அதை போல அவரை காப்பாற்றவும் என்னை நினைத்தே வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய வந்திக்கிழவிக்கு மோட்சம் கொடுப்பதற்காகவும் யாம் இந்த திருவிளையாடலை புரிந்தோம் என்று சொல்லி இறைவன் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கின்றான்.
இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான திருவிளையாடல் இந்த மதுரை இம்பதியிலே அற்புதமாக அரங்கேறி இருக்கிறது. பெருமக்களே, இந்த இடத்திலே புட்டுத்தோப்பு மண்டபத்திலே இருந்த அனைத்து ஜீவராசிகளும் அந்த அற்புதத்தை உள்வாங்கிக் கொண்டார்கள். அரசன் தன் தவறை உணர்ந்து மணிவாசக பெருமானை விடுவிக்கிறான். நமக்கும் அந்த மோட்சம் கிடைக்காதா என்று ஏங்கிய பொழுது, நீ இன்னும் சிவப்பணி செய்து எம்மை வந்து சேர்வீராக என்று இறைவன் பணித்தான். அப்படித்தான் அந்த இடமே அற்புதமான ஆலயமாக காட்சி கொடுத்த அந்த பூலோக கைலாயத்திலே நாம் நின்றவன் என்கிற அடிப்படையிலே இந்த காட்சிகளை எல்லாம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து உலகத்து உயிர்களை காத்து ரட்சிப்பதற்காக ரிஷப வாகனத்திலே சுவாமியை பிரியாவிடை சமேதராக எழுந்தருளி, அதை போல அன்னை மீனாட்சியும் ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி மிகச் சிறப்பாக ஆலயம் சென்று சேர்கின்ற அந்த உன்னத திருவிளையாடல் நிகழ்வை உங்கள் கண்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பது மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன். இன்னும் சில திருவிளையாடல்கள் உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவிற்கு இணையாக நடைபெறுகின்ற இந்த ஆவணி மூல பெருவிழாவிலே மீண்டும் உங்களை இணைத்த அந்த பெருமையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம்.